அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நந்தி அவதாரம் அப்படின்றத பற்றி தான் இப்போ சிவபெருமானுடைய பத்தொன்பது அவதாரங்கள். அந்த ஒவ்வொரு அவதாரங்களை பற்றியும் நான் வந்து ஒரு நாலு நாளைக்கு ஒரு முறை, அஞ்சு நாளைக்கு ஒரு முறை போடுறேன். ஆனால் நீங்கள் இதில் மெயின் கான்செப்ட் என்னன்னா, அந்த தியானம்ன்றது அந்த நெத்தி போட்டுக்கு நடுவில் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் கொண்டு வரணும். அது ஆரம்ப காலத்தில் நம்ம வந்து அசைவம் சாப்பிட்றதா வேணாவா, இல்லை சாப்பிட்ட பின்னாடி செய்கிறதா, எது வேணால் அதை பற்றி எதுவுமே இல்லை. முதல்ல அப்படி பண்ணிவிட்டு அது ரொம்ப ஈஸியாகிட்டு பின்னாடி ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்படி வந்து பிரபஞ்சத்தை நம்ம கூட கனெக்ட் பண்ணிக்க முடியுது, நமக்குள்ளே கடவுள் வர முடியுது, நமக்குள்ளேயே கூட கடவுள் இருக்குது, அதெல்லாம் வந்து லைட்டாக புரிய ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து இது பண்ணிக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாமா, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும், உங்களுடைய வேலை நிமித்தமாக எது உங்களுக்கு சாத்தியன்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பிப்லாட் அவதாரம்னு ஒன்று போட்டேன். அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, உங்களுக்கு ஃபோட்டோவை சிவபெருமானாகவோ இல்லை இந்த மாதிரி ஒரு லிங்க வடிவமோ அல்லது சிவபெருமானதோ ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே நீங்கள் அவர் கண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் உங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் இருக்கணும். மு முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நேராக அந்த நெத்தி பொட்டுக்கு நேராக இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோ வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நெத்தி பொட்டுக்கு நடுவில் அவர் இழுக்கிற மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் கண்ணை மூடிக்கிட்டு மறுபடியும் அந்த அந்த நெத்தி பொட்டுக்கு உள்ள ரெண்டு புருவ மத்திக்கு உள்ளேயே அவர் பிக்சர் நம்ம கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருப்போம் இல்லைங்களா. அப்போ அந்த ப அந்த உருவம் வந்து அப்படியே நம்ம கண்ணை மூடினாலும் அப்படியே உள்ளே நம்மளுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். அது தெரிஞ்சால் கூட நம்ம வந்து அது புருவத்துக்கு மத்தியில் தெரிகிற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம புருவத்துக்கு மத்தியில் எடுத்து வந்து நிறுத்திக்கணும் நம்மளே. அந்த மாதிரி பண்ணுறது ஒரு தியானம் மாதிரி. எத்தனையோ வகை தியானம் வகையில் இருக்கிறது மனசை ஒருமுகப்படுத்துறதுக்காக, நீ ஒருமுகப்படுத்து, நீ வேற எதையும் நினைக்காத, நீ உன் குடும்ப விஷயத்தை பற்றி நினைக்காத, நீ என்ன சொன்னாலும் அதுதான் வரும். அதை விட நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அந்த ஃபோட்டோக்குள்ளே ஏதோ ஒன்று தெரிய போகுது, நம்ம பார்த்துட்டே இருக்கிறதுனால அவர் சிவன் வந்து நம்மக்கிட்ட கண்ணை செய்தோ இதை லைட்டாக ஏதாவது அவருடைய வாயை செய்தோ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறதோட அதை வந்து புருவ மத்தியிலேருந்தே பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்தில் தியானம் நிகழ்ந்துவிடும். அது வந்து அந்த தியானத்தை எதேச்சியாக நிகழ்த்துவதற்காக நம்ம செய்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இது. அதில் இந்த ஃபோட்டோ தியானம்ன்றதுக்கு போன முறை நான் சொல்லியிருந்தேன். அப்படி உங்களுக்கு நினைவு தவறி போயிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், உங்கள் சொந்த விஷயங்களை பற்றி கேட்கறதுக்கு மனம் நிச்சயமாக போகும். அதுக்காக தானே நம்ம இதை பண்ணுறோன்றது எல்லாருக்குமே தோணும். ஆனால் நீங்கள் அதை அந்த விஷயத்தை உங்கள் பர்சனல் விஷயம் நினச்சாலே அந்த தியானத்துக்குள்ளே போக முடியாது. ஆனால் ஒருவேளை என்றைக்குமே வரும், அப்போ கடவுளை பற்றியே நினைக்கிறது தானா, முக்தி தானா, அப்போ வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி இன்றைக்கி உலக வாழ்க்கையில் வந்து நம்ம வெற்றி பெறணும்னு நினச்ச விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்காத, வெறும் சாமியை பற்றி யோசிச்சுட்டே போயிடணுமா அப்படின்னு இல்லை. நீங்கள் ஒருமுகப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் தானாக உங்களுக்கு கூட தெரியாது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க உங்களை வீட்டு உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது தெருக்கு போகிறது தான் உங்கள் டார்கெட்டாக இருக்கும். ஆனால் கடவுள் ஒரு ஒரு முடிவு பண்ணியிருப்பார், நீ வேறு ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும், அதுதான் உன் வாழ்க்கைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், நீயே நினச்சி பார்த்துருக்க மாட்ட.
அந்த உனக்கே தெரிஞ்சிருக்காது அப்படி ஒரு உலகம் இருக்குதுன்ற, வேற ஒரு உலகம் இல்லை, இந்த பூமிக்குள்ளேயே தான் வேறொரு பாதை உனக்கு காண்பிக்கப்பட்டு அந்த பாதையில் போகிறதுக்கு முன்னாடி நீ ஏற்கனவே வச்சிருந்த நீ உன்னுடைய டார்கெட்டை விட பிரம்மாண்டமான ப்ரா டார்கெட்டாக அது இருக்கும். அப்போ நீ பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகணும். எப்படி கனெக்ட் ஆகணும்னா பலவிதமான கனெக்ஷன் இருக்குது. இப்போ நம்ம பேசுகிறது, நம்ம யோசிக்கிறதெல்லாம் பாசிட்டிவாகவே நினைக்கிறது, அது பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு பதில் சொல்கிறதுக்கு கவனிக்குது, அதெல்லாம் வேறு மாதிரி. நம்பர்ஸை யூஸ் பண்ணுறது, கலர்ஸை யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் வேறு. ஆனால் இப்படி இந்த ஃபோ தியானம் என்ற வகையில் இந்த சிவபெருமானனுடைய இந்த பத்தொன்பது அவதாரங்களில் ஒரு ஒரு அவதாரமாக சொல்லும்போது உங்களுக்கு அந்த வீட்டு ஞாபகம் வருது பார்த்தீங்களா? அந்த சமயத்தில் இப்போ நம்ம நம்ம போன முறை நான் வந்து பிப்லாட் அவதாரம் சொன்னேன், இந்த முறை நந்தி அவதாரம் பற்றி சொல்வேன். அந்த உங்களுடைய அந்த பார்த்துக்கிட்டே இருக்கிற அந்த க நெத்தி பொட்டுக்குள்ள நடுவில் நினச்சிக்கிட்டே இருக்கிறப்ப டக்குன்னு இப்போ நான் சொன்ன அந்த நந்தி விஷயத்துக்குள்ளே போயிடணும். ஆனால் அப்போ சொன்னது நான் வந்து ஃபோட்டோவை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னது. இந்த முறை நான் சொல்ல போகிறது நீங்கள் பிரதோஷ நேரத்தில், அதனால தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன், பிரதோஷ நேரத்தில் போனாலும் சரி, உங்கள் வீட்லேயே நந்தி இருந்தாலும் சரி, அங்கே போனீங்களான்னா அந்த நந்தியினுடைய கண்களையே பார்த்து அது ஒரு தியானம். ஆனால் உங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் அது நேராக ஒரு அம்பு மாதிரி ஒரு சின்ன ஒரு பவர் மாதிரி போய் உங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் உள்ளே போகிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிவிட்டு அந்த நெ அந்த நந்தியினுடைய கண்களே பார்த்துட்டுருங்க. நீங்கள் அங்கே போய் அர்ச்சனை பண்ணணும். இது இன்றைக்கி நான் இந்த தியானம் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டு உங்களுக்கு அது புரிதல் அது வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அர்ச்சனை பண்ணிடணும், இவ்வளோ துட்டு கட்டிடணும், இவ்வளோ கோயிலில் உண்டி போடணும், அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இத்தனை வருஷமாக தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது அடுத்த முறை கூட பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் இன்றைக்கி இந்த தியானம் நந்தியினுடைய இப்போ போன முறை பிப்லாட் சொன்ன மாதிரி இப்போ நந்தி அவதாரம் சொல்கிறேன். இன்றைக்கி பிரதோஷத்துக்கு நீங்கள் எல்லாம் போவீங்க. வீட்டில் நிறைய பேர் நந்தி சிலை வச்சுட்டு இருப்பீங்க, வச்சுன்னு இல்லாமல் இருப்பீங்க, கோயிலில் இருக்கலாம். அப்படி இல்லைனா கூட நீங்கள் யூடியூப்பில் எங்கன்னா வந்து இந்த இதுலலாம் திருவண்ணாமலையில் இருக்கின்ற அந்த பெரிய நந்தி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கூட போட்டாங்கன்னா கூட அதை அப்படியே நீங்கள் வந்து கரெக்டாக அது கண்ணாண்ட அவங்க கேமரா போகும்போது பாஸ் பண்ணி வச்சுட்டு அந்த கண்ணையே பார்த்துட்டு இருக்கலாம். கோயிலுக்கு போனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த நந்தி கண்ணையே பார்த்துட்டு இருக்கலாம். அந்த கண்ணு எதனா உங்களுக்கு சொல்ல வருதான்னு யோசிக்கணும். அதே சமயத்தில் அந்த கண்ணை உங்கள் நெத்தி பொட்டுக்கு அந்த ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் போகிற மாதிரி பார்த்துக்கணும். அத்தை நீங்கள் அது பக்கமாக அப்படியே போகிற மாதிரி பார்த்துக்கிட்டு கொஞ்சம் அப்பப்போ கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் க கண்ணுக்குள்ளேயே அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் உள்ளேயே அது உருவம் வந்துட்ட மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறீங்க. அந்த இடத்துல ஒரு தியானம் நடக்கும் உங்களை அறியாமல். என்ன சொல்லி கொடுத்தாலும் அது பண்ண முடியாது. இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணும்போது நீங்கள் அது கூட கனெக்ட் ஆகிறதுக்கு இருக்குது. அதுலேயும் நாலரை ஆறு பிரதோஷ நேரம் அந்த மாதிரி நந்தியை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அந்த நந்திக்குள்ளே ஒரு உயிரோட்டம் இருந்தால் அது உங்களுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நான் முதல்ல வந்து நந்தி இந்த நந்தி தியானம் அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லலாம். அதே சமயத்தில் நந்தி அவதாரங்களை பற்றியும் நந்தி விஷயங்களை பற்றியும் நான் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு போன முறை பிப்ளாட்டுது எப்படி சொன்னனோ அந்த மாதிரி சொல்கிறேன். இந்த நந்தியினுடைய இது வந்து முக்கியமாக இந்த இந்த விஷயமே வந்து பீமனுடைய பாதங்கள் வந்து ஸ்ரீசைலம் ஏற்கனவே நான் பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை சொன்னதில் ஒரு ஜோதிர்லிங்கம் ஆந்திராவில் ஸ்ரீசைலம் என்ற இடத்துல மல்லிகார்ஜுன சுவாமின்னு வந்திருக்கார். அந்த இடத்துல வந்து பீமனுடைய பாதங்கள் பதிஞ்சிறதுக்கான ஒரு செதுக்கப்பட்ட ஒரு சாட்சி அங்கே வந்து போனதுக்கான இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு. அதோடு இல்லாமல் தேவார பாடலில் பாடப்பட்ட ஒரு தலமாக அது இருக்குது. இந்த ஆந்திர மாநிலத்தில் ஸ்ரீசைலம் சிவனுடைய ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றா இருக்குது. அது நான் ஏற்கனவே மூணாவது முறையாக நாலாவது முறையாக சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் நான் டெய்லியும் நான் சொன்ன ஜோதிர்லிங்கம் எல்லாமே காலையில் போயிட்டு சூரியன் எல்லாம் கும்பிடும்போது இது சொல்லிடுவேன். ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுன சுவாமி எல்லாம் ஓ ஓங்காரேஸ்வரர், மகாகாளேஸ்வரர், சாம்பவி தேவின்னு லைனாக இது வரைக்கும் நான் உங்களுக்கு சொன்னது எல்லாமே சொல்லி போற்றி சொல்லுவேன் டெய்லி. அதில் கரெக்டாக அந்த மல்லிகார்ஜுன சாமி சொல்லும்போது அந்த மல்லிகைப்பூ செடியை பார்த்துக்கிட்டே சொல்லுவேன். அந்த மாதிரி வந்து அந்த தலங்களில் உண்டு. இந்த தலத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ச இந்த ஸ்ரீசைலம் மலையில் வசித்த சிலாதரன் ஒரு ரிஷிந்தார். அவர் குழந்தை வரம் திரும்ப திரும்ப நேற்றுலேருந்து அந்த குழந்தைன்னே வருது பாருங்க உங்களுக்கு. அந்த குஷ்மேஸ்வரர்ன்றது நான் நான் விடிய ஏன்னு தெரியல, எனக்கு நாலு இருபதுக்கே நான் எழுந்துட்டேன். எழுந்துட்டு எனக்கு குஷ்மேஸ்வரர் மேலே ரொம்ப பற்று வந்தது. அதுக்கு காரணம் உங்களுக்கு அது கொஞ்சம் பர்சனலாக இருக்குது. ஏன்னா அந்த நேற்று என்ன சொன்னால் நீங்கள் வீடியோ போய் பார்க்கலாம். அந்த குஷ்மேஸ்வரர் என்ற அந்த ஒரு ஜோதிர்லிங்கத்துக்கான முக்கிய மூல காரணமாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து என் வாழ்க்கையோடும் சம்மந்தப்பட்டு இருக்குது. அதனால் நாலு இருபதுலேருந்து தொடர்ந்து ஒரு மணி நேரம் தொடர்ந்து குஷ்மேஸ்வரர் போட்டின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துட்டு சொல்லிகிட்டு இருந்தேன் நான் நாலு இருபதுலேருந்து. அந்த மாதிரி வந்து அந்த ஸ்ரீசைலம் அதுவும் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயந்தான். இந்த குஷ்மேஸ்வரர், கி கிருஷ்ணேஸ்வரர் நேற்று நான் சொன்னேன் அந்த மகாராஷ்டிராவில் இருக்கிற அந்த ஜோதிர்லிங்கம் இன்றைக்கும் நீங்கள் அந்த பேர் சொல்லி வணங்குங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி ஈவினிங்கில் நீங்கள் அதையும் சொல்லணும். குஷ்மேஸ்வரர் போட்டின்னு சொல்லலாம், இல்லைனா கிருஷ்ணேஸ்வரர் போ போட்டின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த குஷ்மேன்றவங்களுக்கு பேர் கிருஷ்ணையனும் இருந்தது. அதனால தான் அந்த கிருஷ்ணேஸ்வரர்னும் இருக்குது. அந்த கோய அந்த ஜோதிர்லிங்கங்களில் ஒரு ஜோதிர்லிங்கமான மகாராஷ்டிராவில் இருக்குது. அதையும் பேர் போற்றி சொல்லுங்கள் இன்றைக்கி. ஆனால் இது கூடவே அந்த தியானத்துக்காக நான் ஒன்று சொல்லியிருந்தேன் பாருங்கள். அந்த மாதிரி ரெண்டாவதாக சிவனுடைய அவதாரமாக அந்த நந்தின்றதை இன்றைக்கி பிரதோஷ சமயத்தில் சொன்னால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன். ஸ்ரீசைலம் மலையில் வசித்து வசித்த சிலாதர் என்ற ரிஷி குழந்தை வரம் வேண்டி சிவனை வணங்கி வராரு. அவருக்கு வந்து நந்தி அப்படின்னு சொல்லிட்டு பர்வதன், நந்தி ப பர்வதன் சொல்லிட்டு ரெண்டு ஆண் குழந்தைங்க அவருக்கு பிறக்குது. குழந்தைகளை பராமரிக்கிறதுக்கு வந்து சனாகதி முனிவர் வந்து முனிவர் வந்து வராரு. அவர் வந்து சிலாதர்கிட்ட உங்களுக்கு பிற பிறந்திருக்கும் நந்தி சில காலம்தான் பூமியில் வாழ்வார் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக வருந்தினார் சிலாதரர். தந்தையினுடைய வருத்தத்தை அறிந்த நந்தி என்ன பண்ணுறாருனா, சிவனை குறித்து கடும் தவம் செய்து சாகாவரம் பெறுவேன் என்று சபதம் செய்து அந்த தவத்தை தொடங்குறாரு. சிவபெருமானும் என்ன பண்ணுறாரு, ஒருமித்த மனம் இருந்தால் சிவபெருமானை தவம் செய்தாலே அவர் நிச்சயமாக கொடுப்பார்ன்றது தான் ஒரு முக்கியமான உண்மை. அந்த மாதிரி ஒருமித்த அந்த பிரார்த்தனையை ஏற்று என்ன பண்ணுறாருன்னு நந்தியை வந்து அவருடைய வாகனமாக்கத்துக்கூட அவருக்கு வந்து இது வந்து அனுமதியின்றி, அவருடைய அனுமதியின்றி என்னை யாரும் காண முடியாது. எப்படி வந்து நீங்கள் போது பழனியில் இருக்கிற கோ முருகன் கோயில் எப்படி இடும்பன் இடும்பன் என்றவரே வந்து த தாரகாசுரனுக்கு இந்த பத்ம இவங்களுக்கெல்லாம் பத்மாசுரனுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து அம்பு வித்தை வில் வித்தை பயிற்சி கொடுத்தவர். ஆனால் அந்த இடும்பனுக்கு கோயிலில் அவர் இடும்பன் கோயிலில் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் என் கோயிலுக்கு வந்து வந்தால் அதுக்கு பலன் ஜாஸ்தின்னு முருகர் வந்து இடும்பனுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம அந்த மாதிரி வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து இந்த அரக்கர்கள் நம்ம நினைக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட சில சமயம் கடவுளினுடைய அருளை பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்போ அவர்களை வணங்கினால் கூட நமக்கு சீக்கிரமாக சில விஷயங்களை வந்து ஒரு அண்டர் கிரவுண்டு வேலை கொடுக்குற மாதிரி, அண்டர் கிரவுண்டு வேலை பண்ணி நம்ம சீக்கிரமாக ஒரு விஷயத்தை சாதிச்சுக்கிற மாதிரி கூட இருக்கலாம்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அவர் சிவன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நந்தியினுடைய அனுமதியின்றி என்னை யாரும் பார்க்க முடியாதுன்னு உத்தரவையும் கொடுக்கத்தால அந்த மாதிரி சிவன் வந்து அருள் புரிகிறார். அந்த சிவன் தான் மல்லிகார்ஜுனன் என்ற பெயரில் அங்கே ஆந்திராவில் ஸ்ரீ சைலம் என்ற இடத்துல இருக்கிறார். நேரடியாக பக்தர்களுக்கு இவர் வந்து பூஜை செய்யலான்னு ஒரு விசேஷம் அங்கே இருக்குது. பிரதோஷத்து அன்னைக்கு நந்தீஸ்வரரை வணங்கினால் கோடி புண்ணியம் கிடைக்கும். நந்தி தேவர் அவதரித்த தலத்துக்கே சென்று அதுவும் அந்த இடத்துலேயே வணங்கினா ரொம்ப ஒரு முக்தியை பெறலாம்னு ஆசைப்பட்டாலோ, இல்லை இந்த இந்த யுகத்திலேயே நீங்கள் என்னென்ன உங்களுக்கு வேணும்னு நினச்சாலோ அதெல்லாம் அவ்வளோ அபரிதமான ஒரு விஷயமாக அந்த நந்தியை வணங்குவதால் இருக்கிறது. நிறைய பேர் பிரதோஷ நேரத்தில் சிவனை விட அந்த நந்திக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. விஷயம் புரிஞ்சவங்களுக்கு அது புரியும். அதனால தான் நான் இன்றைக்கி இதை போடுறேன், இவர் சிவபெருமானுடைய இந்த நந்தி அவதாரம் பற்றி. முக்கிய சி சிவத்தலங்களில் வந்து இமயமலையில் இருக்கின்ற கைலாயம் ஃபஸ்ட்டு, செகண்டு வந்து அந்த நந்தி அவதரித்த ஸ்ரீசைலம் அந்த மல்லிகார்ஜுன சுவாமி இடத்துல இரண்டாம் இடம். குருஷேத்திர ல குருஷேத்திரத்தில் வந்து லட்சக்கணக்கான த தானம் செய்யறதுலையும், கங்கையில் இரண்டாம் முறை குளிப்பத்தினாலும், நர்மதா நதிக்கரையில் பல வருஷமாக தவம் செய்யறதுனாலையும், காசியில் வந்து ப பல வருஷமாக வாழ்வு வாழறதுனாலையும் என்னென்ன புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளோ புண்ணியம் இந்த ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை ஒரு முறை தரிசிக்கிறதுனாலே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கந்தபுராணத்தில் இருக்குது. நந்தி வந்து இங்கே மலை மாதிரி அமைஞ்சிருக்குது அந்த இடத்துல. அந்த மேலே சிவன் வந்து ஆட்சி புரியதாக இருக்குது. இந்த கோயிலில் நந்தி வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. இந்த நந்தியினுடைய தோற்றங்களே அஞ்சு வகையாக இருக்குது. அதில் இந்த பெரிய நந்தின்ற மாதிரி அது ஒரு தனி வகையாக வருது. அதையும் நான் இப்போ சொல்கிறேன். இங்கெல்லாம் அம்பிகை வந்து பிரமராம்பாள் அப்படின்னு அழைக்கப்படுகின்றாங்க. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. நான் நேற்று கூட சொன்னேன், ஐம்பத்தி ஓரு துண்டுகளாக ஐம்பது துண்டுகளாக ஒரு பெண்ணை வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு பெங்களூரில் இருக்குது. பெங்களூரில் ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அவங்க வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு சம்மந்தப்படுது அந்த கொலை சம்மந்தப்பட்டமா. இது வந்து கல்கத்தாவில் நடந்த அந்த டாக்டர் கொலை விஷயத்துலையும் கூட எனக்கு வந்து க கல்கத்தா காளி பவதாரணி அம்மா வந்து எனக்கு வந்து க வானுலகத்தில் ஒரு போர் நடக்குது. இதில் விஷ்ணு ஒரு பக்கம், விஷ்ணு க கண்ணன் என்ற ஒரு ரூபத்தில் ஒரு பக்கமும், நான் வந்து ஒரு பக்கம் ரூபத்துலையும் இருக்குது. அதில் வந்து என்னை நோக்கி வந்த ஒரு விஷயந்தான் அந்த கல்கத்தாவில் நடந்த அந்த விஷயம். அதே மாதிரி இன்னும் தொடர்ந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட, டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி நிறைய பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களே வந்தது. அது தாண்டி அங்கே விஷ்ணுவும் அந்த போரில் இருக்கிறதுனால தான் விஷ்ணு ரூப பெயர்களை கொண்டவர்களோ அல்லது க கோயிலோ அல்லது கடவுளோ உங்களுக்கு இது நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ வைரலாவோன்ற மாதிரி தான் சொன்னது அந்த மாதிரி. ஆனால் நெகட்டிவாகவே தான் தொடர்ந்து போயிட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது இப்போ ரெண்டு மூணு வீடியோவில் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். அது என்னென்ன பேர்கள், விஷ்ணுவின் பெயரை கொண்டவர்கள் எப்படி வைரல் ஆகிட்டே இருக்குது அப்படின்றது, விஷ்ணு ரூப சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி ப வைரலாக இருக்குதுன்னு. அதில் இந்த காளியும் தான் எனக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி அந்த ஐம்பத்தி ஓரு இடங்களில் பா பார்வதி தேவியாக காளியாக இருக்கிறவங்களுடைய அவர்கள் உடலைத்தான் ஐம்பத்தி ஒரு இடத்துல இந்தியாவில் போடப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுகின்றது. அதில் ஒரு சக்தி பீடமாக தான் உங்களுக்கு வந்து அந்த இடமும் இருக்குது. அந்த ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுன சுவாமி இடத்துல இருக்கிறதையும் இருக்குது அப்படின்றது இருக்குது. சிவன் சன்னதிக்கு கீழே இருக்கின்ற அம்பாள் சன்னதி வந்து முப்பது படிகள் உயரத்தில் இருக்குது. மல்லம்மா என்ற பக்தை வந்து அந்த சா கடவுள் மீது கொண்ட மிகுந்த பக்தியால் ரொம்ப அழுகையோடு காட்சியளிக்கின்ற ஒரு சிலை கூட அந்த இடத்துல பார்ப்பவர்களை ரொம்ப கவருவதாக இருக்கின்றது. பஞ்சபாண்டவர்கள் வந்து தங்கியதாக இந்த இடத்தில் சொல்லப்படுகின்றது. பாறை ஒன்றின் மீது பீமனுடைய பாதங்கள் கூட அந்த இடத்துல செதுக்கி இருக்குது. இந்த கோயிலில் பக்தர்கள் வந்து வந்து எப்பவும் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ கூட ரீசெண்டாக என்னுடைய ரிலேஷனில் ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஸ்ரீ மல்லிகார்ஜுன சாமி ரொம்ப ஃபேமஸ்னாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு தான் நான் அந்த இது கரெக்டாக வருது. அந்த ஒவ்வொரு இது சொல்லிகிட்டே வரேன்ல, ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஒரு ஒரு ஜோதிர்லிங்கம் பற்றி சொல்கிறேன். அவங்க சொல்லிட்டு போன அந்த ஒரு பத்து நாள் கழித்து தான் நான் வந்து என்ன பண்ணுறேன், மல்லிகார்ஜுன சாமி ஸ்ரீசைலம்ன்றது போடுறேன். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இன்னொரு விஷயம் இதில் நந்தி இது வேறு இருக்குது. நந்தியினுடைய ஐந்து அவதாரங்கள் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் அந்த எப்படி அந்த கண்ணை அப்போ எப்படி ஃபோட்டோ தியானம் அப்படியே சிவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும், சிவன் ஃபோட்டோவுன்னு சொன்னோம். அந்த மாதிரி இன்றைக்கி இன்னையிலேருந்து ஒரு ஒரு பத்து நாளைக்கு நான் அடுத்தது நான் போடுற வரைக்கும் நந்தியினுடைய கண்ணை பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து நந்தி அசைவு தெரியுதா, நந்தி எதனா உங்கள்கிட்ட பேச பார்க்குதா, இல்லை நீங்கள் எதனா நந்தி சுற்றி பார்க்குறீங்களான்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் உங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் தான் இருக்கணும், சுற்றி நடக்கிறதெல்லாம் பா கவனிக்கக்கூடாது. அப்படி ஃபோக்கஸ் பண்ணி இது ஒரு விதமான அந்த தியானம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ இன்னொரு வந்து அஞ்சு நந்திகள் இருக்குது, அதை பற்றியும் சொல்லிடுறேன். கைலாச நந்தின்றது சிவாலயங்களில் எப்பவுமே இருக்கிற அஞ்சு வகைகளில் ஒருத்தர். அவர் வந்து சிவாலயங்களில் மூலவருக்கு பக்கத்துலேயே இருப்பார். கைலாயத்தில் கைலாயத்தில் வந்து சிவபெருமானுக்கு பக்கத்தில் எப்போவுமே அவர் வந்து கைலாச நந்தி இருப்பார். அவதார நந்தின்றது என்னன்னா சிவாலய இதே மாதிரி அவரும் வந்து சிவபெருமானுக்கு வாகனமாக திருமால் வந்து நந்தியாக மாறியதால் இந்த நந்தியை விஷ்ணு அவதார நந்தி அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப வாகனம்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த விஷ்ணுவே வந்து நந்தி அவதாரம் எடுத்து சிவபெருமானுக்காக இருந்தது வாகனமாக அப்படின்றது. இதை விஷ்ணு நந்தின்னு சொல்லுவாங்க. இது ஒன்று. அதிகார நந்தின்னு ஒன்று இருக்குது. அது என்னதுன்னா இது மூணாவதான நந்தி. கைலாயத்தில் வாய்ந்த கைலாயத்தில் வாயிற்காவலனாக நிற்கின்ற நந்திக்கு சிவபெருமானை தரிசிக்க வருபவர்களை அனுமதிக்கின்ற, சிவனே சொல்கிறாரு, அவர்கிட்ட அனுமதி வாங்கி தான் என்கிட்ட வரணும். அந்த அனுமதி தர நந்தியாக அதிகாரம் கொண்டவராக இந்த நந்தி இருக்கிறாரு. சாதாரண நந்தின்றது எல்லா சிவ ஆலயங்கள்லையுமே வந்து நந்தின்னா எப்பவுமே சிவன் எதிர்க்க நந்தின்னு ஒன்று இருக்கணும். நான் என்கிட்ட நந்தி கிடையாதுன்றதுனால இந்த இதுக்கு மேலே இந்த நந்தி இருக்குது இல்லைங்களா, அதை இங்கே வச்சுக்கிட்டேன் நான். இப்போ இல்லை இங்கே பூஜை ரூம்லேயே அப்படி கூட இந்த சிவனுக்கு எதுக்கு நந்தி இருக்கணுன்றதுக்கு இதை வச்சுக்கிட்டேன் நான். இது வந்து அந்த பெல்லு இல்லாமல் போயிடுச்சு, அதனால் இதை இதை நந்திக்காக இதை இப்படி வச்சுருக்கேன். இது வந்து அந்த மாதிரி சிவாலயங்களை காணப்படுகின்ற ஐவகை நந்திகளில் நான்காவது நந்தியாக இருக்கின்றது.
இந்த சாதாரணமாக எல்லா இடத்துலையுமே இருக்கிற நந்தி. பெரிய நந்தின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இந்த இதில் மல்லிகார்ஜுன சுவாமியில் இருக்கிறது கூட இந்த பெரிய வகை நந்தி தான். நம்ம இதில் திருவண்ணாமலையில் இருக்கிறது கூட கூட பெரிய வகை நந்தி தான். பெரிய நந்தின்றது வந்து சிவாலயங்களில் இருக்கின்ற நுழைவாயிலே இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். அது வந்து காவலனாக எந்த நேரத்துலையும் போ போர்க்கோலம் கொண்டு விஸ்வரூப நந்தியாக இருக்கும், ரொம்ப பெரிய நந்தியாக இருக்கும். இவரை மகாநந்தி, ஒரு இடத்துல நந்தி வளர்ந்துட்டே போகுதுன்னு சொல்கிறாங்க பாரு, அது. அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பெரிய நந்திகள் இருக்கிறதெல்லாம் மகாநந்தி, விஸ்வரூப நந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு இத்தனை நந்தி வகைகள்ன்றதை சொல்லியிருக்கேன். அந்த நந்தின்றதை இன்றைக்கி நீங்கள் எப்படி தியானம் பண்ணணும், அது கண்ணை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கணுன்றதுக்காக தான் இது மெயினாக போகிறேன். இது போன மாதிரி பிப்ளாட் அவதாரம் போட்டுட்டு நீங்கள் அந்த கண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு மறுபடியும் உங்கள் வீட்டு ஞாபகம் வரும்போது டக்குன்னு நான் இப்போ நான் நந்தி கதை சொன்னேன்ல, அதுக்கு வந்துடணும். மறுபடியும் அதுக்கு போயிடணும். உங்களுக்கு வேறு கதை ஒன்று ஒருத்த மைண்டில் தோணும், வீட்டு கதை ஒன்று, அப்போ கரெக்டாக மறுபடியும் அந்த நந்தி கதைக்கு போயிடணும். இப்போ நந்தி வந்து நீங்கள் அந்த சிலை ரூபமாக அந்த அப்போ ஃபோட்டோவை பாருங்கன்னு சொன்ன மாதிரி இப்போ அந்த சிலையில் இருக்கிற கண்ணையே பார்த்துட்டு இருக்கணுன்றது நான் சொல்கிறது. அப்புறம் கண்ணை மூடிட்டு கொஞ்சம் அதை நீங்கள் பார்த்து அப்படியே கண்ணுக்குள்ளே உள்ள அந்த காட்சி கொண்டு போகிற மாதிரி பண்ணணும். அப்போ சுற்றி என்ன நடக்குது, உண்மையிலே நந்தி உங்களை பார்த்து கண் சிமிட்டுச்சா, இல்லை நந்தி எதனா உங்ககிட்ட சொல்ல வந்ததா அப்படின்றதெல்லாம் பாருங்கள். நந்தினின்ற பேர் நீங்கள் அதிகமாக கேள்விப்படுறீங்களா? அந்த மாதிரி வந்து பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா, பால் சம்மந்தப்பட்ட ஸ்வீட் வகைகளோ மில்க் ஸ்வீட் வகைகளோ பால் சம்மந்தப்பட்டோ இருக்குதான்னு பாருங்கள். நந்தினி என்ற பெயர் நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பசுக்கள் நீங்கள் ரோட்டில் பார்க்கும்போது எதனா நல்ல பசுக்கள் பார்க்கறதுக்கு நல்லா ஒயிட்டாகவே காமதேனு மாதிரி ஒரு பியூர் ஒயிட்டாகவும் பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் நீங்கள் பசுக்கள் எதனா பார்த்தாலும் நீங்கள் வந்து நீங்கள் அந்த தியானம் பண்ணதனுடைய விளைவாக உங்கள் கூட அது கனெக்ட் ஆச்சு அப்படின்ற விஷயத்துக்கு புரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் இருந்தால் அந்த ஒரு மூணு விஷயம் சொல்கிறேன். நீங்களை வந்து கூட நீங்களே கூட புரிஞ்சுக்கிட்டு இது கூட நம்ம அதுக்கு கனெக்ஷன் இருக்குதே, இது கூட எனக்கு காட்சி தந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.